ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, நம்ம சின்ன வயசா இருந்தப்ப நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க கிட்ட அவங்க நண்பர்கள்கிட்ட பேசுறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, அவருக்கு சுகர் பிரச்சனை இருந்திருக்கான், அதனால மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்காரு, நல்லாயிருவாருங்கிற மாதிரி பேசுவாங்க.
ம். ம்.
நம்ம கேள்விப்பட்டுறப்ப என்ன நினைப்போம்னா, ஐயோ ஏதோ பெரிய வியாதி போலன்னு நினச்சிட்டு இருப்போம். பட் வளர வளரான் தெரிஞ்சது அவ்வளோ பெரிய வியாதி கிடையாது. ஒன்ஸ் வந்து டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் ஆகிட்டாங்கன்னா காலம் முழுக்க அதுக்கான ட்ரீட்மெண்ட் மட்டும் எடுத்துக்கிட்டே இருந்தாலே நலமாக இருப்பாங்கன்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
கோவிடுக்கு பிறகே நிறைய பேருக்கு டயபெட்டிக்ஸ் வந்துச்சு அப்படின்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமான தரவுகள் எங்கேயுமே வெளியாகலை. நேற்று ஒரு தரவு வெளியாகிருக்கு, கொஞ்சம் அதிர்ச்சிகரமாக தான் இருக்குது அந்த தரவுகளை பார்க்குறப்ப. லான்செட் மேகசின், இங்கிலாந்தில் வர அந்த லான்செட் மேகசினில் ICMR அந்த ஸ்டடி வெளியாகிருக்கு இந்த டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டை பற்றி.
ம்.
2019ஆம் ஆண்டு இந்தியாவில் 70 மில்லியன் பேருக்கு இந்த டயபெட்டிக்ஸ் இருந்திருக்கு. இப்போ 4 ஆண்டுகள் கழிச்சு இப்போ பார்க்குறப்ப இந்தியாவில் 110 மில்லியன் நபர்களுக்கு இந்த டயபெட்டிக்ஸ் இருக்கான். கிட்டத்தட்ட இந்தியாவுடைய மக்கள் தொகையில 11.4% அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்ப 10ல ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை இருக்கு.
ம். ஆமா. கண்டிப்பா. 10 கோடிக்கும் அதிகமான பேர் வந்து இங்க டயபெட்டிஸ்ல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ப்ரீ டயபெட்டிஸும் அதிகமா இருக்கு. அந்த ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க.
அது இன்னும் அதிகமா இருக்கு.
ம்.
என்னன்னா 136 மில்லியன் நபர்களுக்கு ப்ரீ டயபெட்டிக்ஸ் இருக்கான்.
ம்.
அதாவது இந்திய மக்கள் தொகையில பார்க்குறப்ப 15.3. இப்போ ஆல்ரெடி இருக்கிறவங்க 11, இப்போ ப்ரீ டயபெட்டிக்ஸ் ஒரு 15, ரெண்டையும் சேர்த்தாங்கன்னா 25% மக்களுக்கு வந்து சர்க்கரை நோய் ஏற்பட்டுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுங்கிறது நினைக்கிறப்பே கொஞ்சம் கலக்கமாக தான் இருக்குது.
ம்.
ஏன்னா அதோட இண்டஸ்ட்ரி ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி.
ம். ஆமா.
நம்ம அடிக்கடி டாக்டர்கிட்ட போக வேண்டியது இருக்கும், அதுக்கான மாத்திரை மருந்துகள் வந்து வாங்க வேண்டியது இருக்கும். இன்கேஸ் சுகர் பேஷண்ட்டுக்கு யாராவது சின்ன அடிபட்டுச்சுன்னா கூட அதை புண்ணு ஆடுறதுக்கான அந்த மருந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ராசஸ் தான் இருக்குது.
ம்.
பட் கோவிடுக்கு அப்புறம் பாருங்க, கிட்டத்தட்ட 44% இன்க்ரீஸ் ஆயிருக்கான் 2019 2023 வரைக்கும்.
ம்.
முக்கியமாக உணவு பழக்க வழக்கங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க.
ம். ஆமா. எல்லாமே இருக்குது. அத தாண்டி நீங்க சொன்ன மாரி இது ஒரு பெரிய வியாபாரமா தான் இருக்கு இங்க.
ம்
நெறைய கம்பெனிஸ் வந்து அந்த இத வச்சே நல்லா லாபம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ICMR டேட்டால இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்
என்ன சொல்றாங்கன்னா, கோவா தான் நம்பர் 1 அதிகமா இருக்கு. இந்தியால உள்ள மாநிலங்கள்ல கோவால தான் வந்து நெறைய பேர் வந்து இந்த சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவா மக்கள் தொகையில 26.4% பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம் டயபெட்டிஸ்னால. அங்கேயே ப்ரீ டயபெட்டிஸ் பார்த்தோம்னா 20.3 பேர். அதே மாதிரி புதுச்சேரி 2வது இடத்துல இருக்கு 26.3.
ம்
Pre diabetes.
Goa Pandi சம்திங் ரிலேஷன் மாதிரியே இருக்கு ஏதோ எதுக்கோ.
ம். ஆமா. நீங்க கனெக்ட் பண்றது புரியுது. 3வது இடத்துல கேரளா இருக்குது.
ம் கேரளா அதே தான்ப்பா, கன்ஃபார்ம்ப்பா.
இந்த பட்டி
அடுத்து வா.
கேரளா சரி, ஓகே. 6வது இடத்துல தான் தமிழ்நாடு இருக்கு. 14.4. ப்ரீ டயபெட்டிஸ் வந்து இங்கே 10.2% பேருக்கு இருக்கதா வந்து Indian Council for Medical Research அந்த அமைப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இது லான்செட்டில் வந்து வெளியாயிருக்கு.
ஓகே, இது வந்து தவிர்க்கணும்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ ப்ரீ டயபெட்டிக்ஸ் பல பேர் இருக்கலாம், பட் அதுலேருந்தே தவிர்த்து நம்ம வெளியே வந்துடலாம், எஸ்கேப்பே வந்துடலாம்.
ம்.
என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒயிட்டான பொருட்கள் எல்லாமே சாப்பிட்றத தவிர்க்கணும் அப்படிங்கிறாங்க. ரைஸாக இருக்கலாம், இல்லை சுகராக இருக்கலாம், இந்த மாதிரி இந்த ஒயிட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே சாப்பிட்றத தவிர்த்துருங்க, நிறைய காய்கறி வந்து சாப்பிடுங்கன்னு வந்து சொல்கிறாங்க. நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் பண்ணாலே நிச்சயம் இந்த டயபெட்டிக்ஸை நம்ம வந்து வென்றெடுக்கலாம்.
ம். கண்டிப்பா.
நம்ம இது பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, ஒரு அவேர்னஸ்க்காக தான் நாங்கள் வந்து இதை சொல்கிறோம்.
ம். ஆமா.
அதிமுக அப்பா இதை பேசி எவ்வளோ நாளாச்சு.
ம். ம்.
ஒரு காலத்தில் தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டு இருந்தாங்க செய்தியெல்லாம் நம்ம அவார்டாக கொடுத்து தள்ளிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ எல்லாமே சைலண்ட் மூடில் இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் மூட்டு வலி, அதுக்கான சிகிச்சை வந்து மேற்கொண்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஜூன் 13ஆம் தேதி மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டுருக்காரு. நீங்களாம் ராயப்பேட்டை அலுவலகத்துக்கு வாங்க, ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நம்ம பேச போகிறோம் அப்படின்னு. 2024 தேர்தலுக்கு இவங்களும் தயாராகிக்கிட்டு இருக்காங்க எடப்பாடி குரூப்ஸும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் வழக்குமே நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே. ம். ஆமா. அந்த பொதுக்குழு வழக்கு.
வந்து பொதுக்குழு செல்லும், ஆனால் பொதுக்குழு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட ஓபிஎஸ் குரூப் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க.
ஆ.
அது வந்து விசாரணை நடக்கும், தள்ளி வைப்பாங்க, விசாரணை நடக்கும், தள்ளி வைப்பாங்க. அதே மாதிரி அந்த விசாரணை வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்புல அவங்க வந்து கட்சியை முடக்கணுன்ட்டு தான் அவ்வளோ வழக்குகள்லாம் வந்து போடுறாங்க.
ம்.
அவர் வந்து ஓபிஎஸ் வந்து 3 முறை சிஎம்மாக இருந்திருக்கலாம், தலைவராகவுமே இருந்திருக்கலாம். பட் கட்சினா தலைவர்கள் வருவாங்க போவாங்க, தொண்டர்கள் தான் வந்து முக்கியம்.
ம்.
தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒருமித்தமாக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்து எடுத்துட்டாங்க ஒற்றை தலைவராக, பொதுச் செயலாளராக.
ம்.
அதனால அந்த பொதுக்குழு நிறைவேற்றின தீர்மானங்களை பற்றி ஆராய வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி இவங்களுடைய வாதங்கள் வச்சிருக்காங்க.
ஆ.
இன்னைக்கு விசாரணை வந்து இன்னைக்கு அதே வாதங்கள் தான் வச்சிருந்தாங்க.
ஆமா. வச்சிட்டு இருக்காங்க தொடர்ச்சியா. இவங்க கட்சியை முடக்கணும்னு சொல்றாங்க எடப்பாடி தரப்புல. அவங்க மீட்கணும்னு சொல்றாங்க. மாறி மாறி இதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஒரு முன்னேற்றமும் இருக்க மாதிரி தெரியல. சரி, அப்படியே இன்னொரு பக்கம் வந்தோம்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, மைத்ரேயன் இருக்காருல்ல, அவர் கொஞ்ச நாள் எடப்பாடி குரூப்ல இருந்தாரு, அப்புறம் ஓபிஎஸ் பக்கம் போனாரு, திருப்பி எடப்பாடி பக்கம் வந்து திருப்பி ஓபிஎஸ் பக்கம் போனாரு, இப்ப திருப்பி பிஜேபி பக்கம் போய் ஜாயின் பண்ணிட்டாரு.
ஆமா. ம். ம். ஆ.
23 ஆண்டுகள் கழிச்சு மைத்ரேயன் முன்னாள் எம்பியா இருந்தவர் அதிமுகல, இப்ப டெல்லியில போய் வந்து சிடி ரவி அவங்கெல்லாம் முன்னாடி பிஜேபியில வந்து கார்டு வாங்கிட்டாரு அவர்.
ம். ஓகே. கார்டு வாங்கிட்டாரு. திரும்ப இந்த பக்கம் வருவாரா?
இனி விட வாய்ப்பு இல்லை, ஏன்னா எல்லாம் ஒரு கட்சி தானே, பிஜேபி ADMK எல்லாம் நம்ம கட்சி தானே சொல்லுவாங்க அவங்க.
ஓகே. ஆ. ஆமா. ஆமா. ஒண்ணுக்குள்ள ஒண்ணா தானே இருக்கோங்கிற மாரி இருப்பாங்க.
சரி, இந்த பக்கம் திமுகவுக்கு வந்தோம்னா, முதலமைச்சர் வந்து தஞ்சாவூருக்கு போயிருக்காரு.
ம்.
எதுக்கு போயிருக்காரு அப்படின்னா, ஜூன் 12ஆம் தேதி அந்த மேட்டூர் அணையிலேருந்து நீர் திறந்து விட போகிறாங்க. அதுக்கான கால்வாய் தூர்வாடுற பணி வந்து அங்கே டெல்டா மாவட்டங்கள்ல நடக்குது. சாகுபடிக்கு ஏற்றவாறு அந்த தூர்வாடுற பணி நடந்துட்டுருக்கு.
ம்.
அதை நேரில் போய் ஆய்வு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காரு.
ம்.
அங்கே போனது மட்டும் இல்லாமல் திருச்சி லால்குடி பகுதியிலலாம் போய் அங்கே இந்த 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் இருக்காங்கள்ல, அவங்கள்ட்டலாம் போய் பேசியிருக்காரு.
ம்.
இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப இங்கே வரணும் அவர்.
வாய்க்கால் பணிக்காகலாமா கள ஆய்வு மேற்கொள்றாரு?
ம்.
அதுதான் நீர்வளத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு, துரைமுருகன்.
அவரும் கூட போயிருக்காரு. இருந்தாலும் நானும் நேராக போய் பார்ப்பேன் அப்படின்ட்டு போயிருக்காரு.
கள ஆய்வு பண்றது நிச்சயமா நல்ல விஷயம்தான், அதுக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்.
இருந்தால் கூட டாஸ்மாக் பக்கம் போய் அவர் வந்து ஆய்வு பண்ணணும்.
ம்.
எவ்வளோ சுகாதாரமற்ற முறையில் அந்த டாஸ்மாக் கடைகள்லாம் இயங்குதுன்னு தெரியும். அதே மாதிரி 10 ரூபா அதிகம் வாங்குறாங்கிற குரல் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் ஒழிச்சிக்கிட்டே வந்து இருக்கு.
ம். இல்லை, அவர் போனப்ப 10 ரூபா கொடுப்பான்னு கேட்டுற போகிறாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது எல்லார்ட்டையும் வாங்கி.
தினம் தினம் அவ்வளோ வீடியோ வெளியாகிட்டு இருக்கு.
ஆ.
இதெல்லாம் இந்த செய்தி தவிர்க்கணும்னு தான் நினைக்கிறோம்.
ஆ.
இருந்தால் கூட என்னன்னா, நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். ஒரு குடிகாரன் வந்து டெய்லியும் குடிச்சிட்டு போய் ஒய்ஃப்ட்ட அவ்வளோ சண்டை தான்.
ம்.
அவங்க இத்தனையும் கர்ப்பிணிக்கிட்டையும் குடிச்சிட்டு போய் தகராறு பண்ணி அந்த அம்மா வந்து பொறுக்கவே முடியாமல் அந்த குடிகாரன் மேலே கல்லை தூக்கி போட்டு கொன்னுட்டு அந்த அம்மாவுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. இந்த மாதிரி தினம் தினம் அவ்வளோ சோக கதைகள் இந்த குடியினால.
ம்.
நிறைய பேர் வெளிநாட்டு நேயர்கள் அன்னைக்கு கேட்டிருந்தாங்க, ஏங்க இங்கெல்லாம் தாங்க பார்லாமே இருக்குது, பட்டு நானும் நீ நேற்று பேசணும், ரியலாக ஒருத்தர்கிட்ட பேசணும்.
ம். ம்.
அவருக்கு ஒரு நாள் சம்பளமே 200 ரூபா தான், கூலி வேலை பண்ணுறாரு. பட் எங்களை கண்டுபிடிச்சி வந்து ஏங்க நான் வந்து எனக்கு 10 ரூபா அதிகமாக விற்கிறாங்கங்க, அதெல்லாம் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
எவ்வளோங்க வாங்குறீங்கன்னு கேட்டால் அந்த சரக்கு வந்து 160 ரூபாயா, இவர் 170 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருக்காரு. ஒருத்தர் தினம் தினம் 200 ரூபாய் சம்பாரிச்சுட்டு 170 ரூபாய் இப்போ டாஸ்மாக் கடையில் கொடுத்தா அந்த குடும்பம் என்னத்துக்கு ஆகும்?
ம். கண்டிப்பாக இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான்.
அவருக்கு 2 குழந்தைகளா இருக்காங்களாம். நினைக்கிறப்பவே நமக்கு பதவிப்பா இருந்துச்சு அவர்கிட்ட.
ம். அவர் பேசுறது வந்து அவர் ஏதோ ஒரு புரட்சி பண்ணணுங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தார் அந்த 10 ரூபாயை குறைக்கிறதுக்கு. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்குங்கிறதையும் எல்லாரும் நினச்சி பார்க்கணும்.
அது அது அதுக்கு யோசிக்கவே முடியல அவர்னால.
ம்.
குழந்தைக்கு சேமிச்சு வைங்கன்னா அது அவர் மண் ஏறவே இல்லை, அவர் மூளையில கடைசி வரைக்கும் ஏறவே இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக.
இதெல்லாம் ஆய்வு பண்ணால் நல்லா இருக்கும் முதல்வர் அவர்கள்.
ஆ. ஆ ஆமா. அதே மாரி இந்த குடிய பத்தி பேசும்போது, நாகர்கோயில்ல ஒரு திருமண வரவேற்பு நடந்திருக்கு.
ம்.
அங்க வந்து பெண் வீட்டு சைட்லருந்து வந்த சில இளைஞர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபுல்லா குடிச்சிட்டு டான்ஸ் ஆடியிருக்காங்க. அந்த பாட்டுலாம் போடுவாங்கல்ல, அதுக்கு டான்ஸ் ஆடியிருக்காங்க.
ம்.
டான்ஸ் ஆடிட்டு போய் அங்க மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க மேலலாம் போய் போய் விழுந்திருக்காங்க. இத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்லருந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அது வந்து கேட்காம அவங்க 2 பேரும் ஆடிட்டே இருந்ததுனால 2 தரப்புக்கும் வந்து சண்டையாயிருக்கு.
ம்.
சண்டையாகி அது பெரிய சண்டையா மாறி அங்க உள்ள சேர் உடைஞ்சிருக்கு, கண்ணாடி உடைஞ்சிருக்கு, பாதி பேருக்கு மண்டையெல்லாம் அடிபட்டு ஒரு 10 பேருக்கு காயமாம்.
ம்.
போலீஸ் வந்து தான் அத தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ஆமாம், அந்த மணப்பெண்ணையும் மயங்கி விழுந்திருக்காங்க இதெல்லாம் பார்த்துட்டு.
ம். ம். ஆமா. அப்புறம் மணமகன் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் ஓடியிருக்காரு.
ம்.
இதெல்லாம் வந்து நடந்திருக்கு.
ஆக்சுவலி குடியினால் அவன் குடும்பத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்தவங்க குடும்பத்திலையும் போய் மண்ணள்ளி போகிற வேலையெல்லாம் பார்க்குறாங்க.
ம். ம். ஆமா.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியிலேருந்து அந்த குலசேகரன் கோட்டை அப்படிங்கிற ஊர் வரையும் வந்து ரோடு போட்டிருக்காங்க. 1.5 கிலோமீட்டர் அளவிலான ரோடு.
ம்.
அதுக்கு 1,10,00,000 ரூபா செலவழிச்சிருக்காங்க. அந்த ரோட்டில் வந்து அந்த மக்கள், அந்த பகுதி மக்கள் அந்த ரோட்டில் நடந்திருக்காங்க.
ம். ம்.
நடக்கும்போதே அந்த சைடெல்லாம் உடையுது அப்படியே.
ஓ,
இதை பார்த்துட்டு புகார் கொடுத்துருக்காங்க.
இல்லை, இது எந்த டெக்னாலஜியா? அது ஜெர்மன் டெக்னாலஜி,
இது ஜெர்மன் டெக்னாலஜினா போர்வ மாதிரி இருக்கும். இது உடையுதுன்னா இது என்ன டெக்னாலஜியாக இருக்கும்?
அப்ப தமிழ்நாடு டெக்னாலஜின்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாடு டெக்னாலஜி போல் அதை போட்டிருக்காங்க. அந்த மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வந்து அங்கே நேராக போயிருக்காங்க. போய் அங்கே உள்ள அதிகாரிகள்லாம் டோஸ் விட்ருக்காங்க, என்ன ரோடு போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. அங்கே அப்படி காலால் அப்படி லைட்டாக தள்ளுறாங்க, ரோடெல்லாம் பேந்துட்டு வருது.
ம். ம்.
இது அந்த ஏரியாவில் மட்டும் இல்லை, நிறைய ஏரியாவில் அப்படி தான் போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆமாம், முன்னாடி வந்து கமிஷன் வந்து கொஞ்சம் அடிச்சிட்டு இருந்தாங்க.
ஏன்னா அதுலதான் நிறைய கமிஷன் அடிக்க முடியும்.
இப்போ வந்து ரோடு போடுறது கம்மியான இதில் போட்டு அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் கண்டிப்பாக கவனிக்கணும். ஏன்னா நம்ம டெய்லி போயிட்டு வர ரோடு அது பாட்டு பள்ளம் உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கஷ்டம்.
ம். பரவாயில்லப்பா, எங்கேயாவது ரோடு போட்டுட்டு தான் கமிஷன் அடிக்கிறாங்க.
ம்.
கரூர்ல சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ரோடு போடாம ஃபுல் கமிஷன் அடிச்சிட்டாங்க.
ம்.
அப்புறம் விசாரணை வந்தோடனே தான் அவசர அவசரமா போலீஸ் பந்தோபஸ்து போட்டு ரோட்டெல்லாம் போட்டாங்க. அந்த மாதிரி குத்தம் நடந்திருக்கு.
போட்டாங்களா? ஆ.
அது ஒரு அமைச்சர் கூட நெருக்கமானவர் தான் அவருமே.
ஓ!
சரி, ஓகே, அதெல்லாம் தனிக்கதை.
ம்ஹ்ம்.
ஆவின் பிரச்சனைக்கு வருவோம்.
ம்.
ஆவின் பிரச்சனை, அது நேற்று வந்து இந்த வேலூர்ல சத்துவாச்சாரி அப்படிங்கிற அந்த ஆவின் அலுவலகத்துல ஒரே எண் கொண்ட 2 வாகனம் வந்து நின்றுச்சு.
ம்.
ஒரு வாகனத்தை நேற்று நைட்டே வந்து சிவகுமார் அப்படிங்கிறவர் வந்து அராஜகமா அந்த வண்டி எடுத்துட்டு போயிட்டார், எவிடன்ஸ் இல்லாம நம்ம சொல்லியிருந்தோம்ல.
ஆமா.
இப்போ ஆவின் நிறுவனம் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கு.
ம்.
2 வண்டிக்கும் 2 அந்த ஒப்பந்ததாரர்களையும் ரத்து பண்ணிருக்காங்களாம். எவ்வளவு பெரிய நடவடிக்கை பாருங்க.
2 பேருமே அப்ப உண்மையிலேயே ஒப்பந்ததாரர் தானா? அப்புறம் ஏன் ஒரே எண் கொண்ட வண்டி அனுப்பிச்சு விடுறாங்க?
ஆமா, அதான் விசாரிக்கணும்னு இருக்காங்க. ஆனா என்னன்னா, ஒவ்வொரு நாளும் உற்பத்தி ஆகுறதுல இருந்து வியாபாரம் பண்ணுவாங்கல்ல, அதுல 2500 லிட்டரு டிஃப்ரென்ஸ் வருதான்.
ஆ. ம். ஓ!
அப்ப ஒரு லிட்டரு பால் குறைஞ்சது 22 ரூபாலேருந்து 29 ரூபா 30 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க அரை லிட்டரு.
1/2 லிட்டரு. 1/2 லிட்டரு. ஆ.
அப்ப யோசிச்சு பார்த்துக்கோ நீ, 2500 லிட்டருன்னா ஒவ்வொரு நாளும் எவ்வளவு தூரம் வந்து அடிச்சிருக்காங்கன்ட்டு.
ம்.
இப்படி இருந்துச்சுன்னா ஆவின் நிர்வாகம் லாஸ் ஆகாம என்ன ஆகும்?
ஆமா. இதுல
இது ஒரு மாவட்டத்தில் நடக்குது, இப்படி எல்லா மாவட்டங்களையும் இந்த மாதிரி என்னென்ன கூத்து நடந்துகிட்டு இருக்கோ.
ஆவின்னாலே அந்த குளறுபடிங்கிறது சேர்ந்தே வந்துருது.
ஆமா,
ஏற்கனவே டன் கணக்குல ஸ்வீட் காணாம போச்சு. இப்ப பாலும் காணாம போயிட்டு இருக்குது.
அது காணாம போறது இல்ல, டன் கணக்குல டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க ஸ்வீட்டை.
ம். எப்படி இருக்குன்னு பார்த்துருக்காரு அப்போ உள்ள அமைச்சர்.
அதுவே டன் கணக்கா? நம்மளாம் கடைக்கு போனா இத்தினூண்டு தனியா கொடுக்குறாங்க, அது கூட என்ன ஓசில ஏற்கிறங்கிற மாதிரியே பார்வை இருக்கும்.
இல்ல. ம்.
அவங்கெல்லாம் டன் கணக்கா எடுத்து ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டுட்டு போறாங்க அமைச்சர் பெருமக்கள்.
ஓகே.
இப்போ என்னன்னா, அந்த ஒப்பந்ததாரர்கள் விநியோகம் பண்ணிட்டு இருந்த அந்த வீடுகளுக்கு எல்லாமே அரசாங்கமே பண்ண போதும்.
ம்.
இப்படி எல்லா இடங்களும் அரசாங்கம் பண்ணலாம்ல.
ம்ஹ்ம்.
பண்ணலாம்ல. குஜராத்ல வந்து 17 வயது சிறுமி ஒருத்தவங்க வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து கருவுற்று இருக்காங்க. அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆயிட்டா என் பொண்ணு, அது வந்து அவளோட எதிர்காலத்துக்கே நல்லதில்லை அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. குஜராத் உயர்நீதிமன்றத்தில் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, நான் கருவை வந்து கலைக்கணும், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ம்.
இதை விசாரித்த நீதிபதி, குஜராத் உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி சமீர் தவே அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்னொரு காலத்துலலாம் எப்படி இருந்துச்சுன்னா 13, 14 வயசுலேயே கல்யாணம் ஆகிடுவாங்க.
ம்.
17 வயசுக்குள்ளே அவங்களுக்கு முதல் குழந்தையே பிறந்திருக்கும். இதெல்லாம் ரொம்ப இயல்பான விஷயந்தான்.
ம்.
நீங்கள் உங்கள் தாத்தா பாட்டிட்டெல்லாம் கேட்க சொல்லுங்கன்ட்டு அந்த சிறுமியோட தாத்தா பாட்டிக்கெலாம் தெரிஞ்சு தானே இருக்கும் இதெல்லாம்.
ம்.
ஆனால் வந்து நீங்கள் அவங்க வந்து வழக்கு போட்டவங்க வந்து இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, நீங்கள் மனுஸ்மிருதியை படிச்சிருக்க மாட்டீங்க, அதை போய் படிங்க இதுக்காகவே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஒரு கருத்து.
இது எவ்வளோ பெரிய வன்முறையான ஒரு கருத்து. அந்த நீதிபதி சட்டத்தின்படி தான் செயல்படுறாரா இல்லை மனு தர்மம் படி வந்து செயல்படுறாரா? ஆ?
ஆமாம், அப்படிங்கிற கேள்வி வந்து எழுது.
அவர் ஃபோட்டோ பார்த்தா ரொம்ப வயசானவர் தான் தெரியுது. இப்போ இதுக்கு முன்னாடி எவ்வளோ தீர்ப்புகள் கொடுத்ததோ எல்லா தீர்ப்புகளையுமே ஆராயப்பட வேண்டியது மாதிரி தானே நமக்கு தெரியுது.
ஆமாம், இதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வழக்கு நடந்திருக்கு. அந்த வழக்கில் என்னன்னா, இதே மாதிரி ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
அது என்னன்னு சொல்லி அந்த அந்த பண்ண நபர் பண்ணியிருக்காருன்னா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எதிர்த்து வந்து அவங்க வழக்கு போட்டிருக்காங்க. அதில் இவரும் பெயில் கேட்டு போயிருக்காரு.
ம்.
போனப்போ அவங்க தரப்பில் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணிக்கிறதா தான் இருந்தார் என் தரப்புக்கு, என் கட்சிக்காரர். ஆனால் வந்து அவருக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது, அவங்களுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்குது அந்த பெண்ணுக்கு, அதனால நாங்கள் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை அவர் என்ன பண்ணியிருக்கணும் அந்த நீதிபதி, இதெல்லாம் சட்டத்துக்கு முன்னாடி செல்லாதுன்னு சொல்லாமல் அவர் என்ன பண்ணியிருக்காரு, பிரிட்ஜ்ராஜ் சிங் அப்படிங்கிற நீதிபதி வந்து, இல்லை நான் வந்து லக்னோ பல்கலைக்கழகத்தோட அந்த ஜோதிடவியல் துறையோட தலைவரை நான் கூப்பிடுறேன், அவரை கூப்பிட்டு ரெண்டு பேரும் ஜாதகத்தை அவர்கிட்ட கொடுங்க, அவர் பார்த்து மாங்கல்ய தோஷம் இருக்குன்னு சொன்னால் நான் ஒத்துக்கிறேங்கிற மாதிரி அவர் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு.
ஓ, இப்போ நீதிமன்றம் வந்து இந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜோசியம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது. நல்ல வேளை தமிழ்நாட்டில் அப்படிலாம் எல்லாம் வடக்கில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, யூபி குஜராத் ரெண்டுலேயும் நடந்திருக்கு. இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, உச்சநீதிமன்றம் இதை பார்த்துட்டு ஐயோ இப்படிலாம் பண்றாங்களேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த வழக்கை நாங்களாவே முன் வந்து விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு, நீங்க வந்து ஜாமீன் வழக்குனா ஜாமீன் அவர் கொடுக்கலாமா வேணாமா அந்த கோணத்துல தான் விசாரிச்சிருக்கணும்.
ம்.
இது என்னங்க ஜாதகம் ஜோதிஷியெல்லாம் பார்க்க சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தவறுன்னு சொல்லி அந்த அலகாபாத் நீதிமன்றம் உத்தரவை வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதை பண்ணக்கூடாது, ஜோதிடம்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமாம், இது எங்கேயோ ஒன்று பார்க்க ஆரம்பிச்சு இது வந்து எல்லா பக்கமும் பரவிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்
இந்தியா முழுக்க எவ்வளோ பெரிய ஆபத்தாக போய் முடியும்.
ம் கண்டிப்பா.
அதனால உச்சநீதிமன்றம் வந்து அப்பப்போ சில கோர்ட்டுலாம் நங்கு நங்குன்னு தலையில கொட்டு வைக்கிறதுனால தான் அமைதியாக இருக்காங்க. பீகார் தலைநகர் பாட்னால ஜூன் 23ஆம் தேதி அந்த பிஜேபிக்கு எதிராக ஒன்று கூடுற அந்த கட்சிகள்லாம் ஒரு கூட்டம் போட போகிறாங்க.
நிதிஷ்குமார் ஆசைப்பட்ட மாதிரி கட்சி தலைவர்கள் தான் கலந்துக்க போறாங்கன்னா 15 கட்சி தலைவர்கள் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்னு. சந்திரசேகர் ராவ் தெரியல, தேஜஸ்வி தான் சொல்றாரு எங்களுக்கு தெரியலங்க அவர் வராரா இல்லையான்னு. பட் நிதிஷ்குமார் சந்திரசேகர் ராவையும் மீட் பண்ணிட்டு தான் போனாரு. பட் பெருசா ஆர்வம் காட்டுற மாதிரி இல்லை அவரு.
ஆமா, அவரு ஒரு மாதிரி தனியா தான் போயிட்டு இருக்காரு அவர் ரூட்ல.
ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது தெலுங்கானாவுக்கு, அதுல கான்சென்ட்ரேட் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
கான்சென்ட்ரேட் பண்றாரு. அவர் தெலுங்கானாலே வெளியே வராரான்னு தெரியல, பாட்னா வரையும் வருவாரான்னு தெரியல. ஏன்னா அவர் வெளியில பெருசா கலந்துக்கிறது இல்லை. அவரோட மகன் தான் வந்து ஃபுல் கண்ட்ரோல் வச்சிருக்காராம் கட்சியில.
ஓகே, சரி, அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிடுறேன்.
சரி, ஓகே.
அவங்க 23னா இவங்க ஜூன் 11 மீட்டிங் போடுறாங்க பிஜேபியில.
ஓஹோ.
மோடி நட்டாலாம் வந்து கலந்துக்கிறாங்க. பிஜேபி ஆள்ற மாநிலங்களுடைய சிஎம் டெப்டி சிஎம் கூப்பிட்டுருக்காங்க, நீங்க வாங்க மீட்டிங்ல கலந்துக்கோங்க, 2024 தேர்தலுக்கு நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு.
ஓகே, எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அமித்ஷா வேற இங்கே வராரு, ஜூன் 11ஆம் தேதி வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு தமிழ்நாட்டில்.
ம் ம்
சரி, ஓகே. இவங்களை பற்றி பேசும்போது பிரிஜ்பூஷன் இருக்கார்ல, பாஜக எம்பி, அவரை கைது பண்ணணும்னு தொடர்ச்சியாக போராடினாங்க.
ம்
இப்போ மத்திய அரசு வந்து அனுராக் தாக்கூர் வந்து எங்களுக்கு ஜூன் 15 வரையும் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே நாங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல.
ம் ம்
இப்போ என்ன ஆயிடுக்குன்னா, அந்த போக்சோ வழக்கு கொடுத்துருந்தாங்கல்ல, ஒரு மைனர் சிறுமியோட தந்தை வந்து புகார் கொடுத்ததன் பேரில் போக்சோ வழக்கு போட்டாங்க. இப்போ அவங்க வந்து இல்லை, நாங்கள் அந்த தந்தையே என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கோவத்தில் தான் சொல்லிட்டேன், ஓ அவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு, அவங்க வந்து என் பொண்ணு வந்து முறைகேடு பண்ணி என் பொண்ணை தோக்கடிச்சிட்டாங்க, அந்த கோவம் தான் எனக்கு, மற்றபடி அவர் என் பொண்ணுக்கு வந்து பாலியல் சீண்டல்லாம் கொடுக்கல அப்படின்னு வந்து அவர் யூட்டன் அடிச்சிருக்காரு.
ம் ம்
ஆனால் வந்து கடைசி வரையும் வந்து போராடுற வீராங்கனைகளுக்கு குற்றம் நடந்திருக்கு, அதுக்கு நான் துணை நிற்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
ம்
இருந்தால் கூட அந்த போக்சோ வழக்கை வந்து இவங்க மிரட்டி வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. போக்சோ வழக்கு இருந்தால் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, பிரிஜ்பூஷனுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது.
ம்
அதை வந்து இவர் வந்து இவ்வளோ டைம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜனவரியில் ஆரம்பிச்சது இவங்க போராட்டம், இந்த 6 மாதத்தில் வந்து அவர் எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் தோணுது.
ம்
ஸோ இதில் வந்து இப்போ போக்சோ வழக்கு வெளியே போயிடுமோ அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. கனடாவில் வந்து காலிஸ்தான் ஆதரவாளர்கள் வந்து ஒரு பேரணி நடத்தியிருக்காங்க. அந்த பேரணியில் வந்து சீக்கிய காவலாளிகளால் வந்து கொல்லப்பட்டாங்கல்ல முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி, அதை வந்து ஒரு மாடல் மாதிரி பண்ணி அதை வச்சு தள்ளிட்டு போயிருக்காங்க அந்த பேரணியில்.
ம்
இது பெரிய சர்ச்சையாக இருக்குது. காங்கிரஸ்லாம் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ மத்திய அரசு தரப்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் வந்து கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
ம்
பிரிவினைவாதிகளுக்கு வந்து கனடா இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதே மாதிரி கனடாவில் இன்னொரு பிரச்சனை இருந்துகிட்ருக்கு. 700 இந்திய மாணவர்கள், அதுலேயும் அதிகமான பேர் பஞ்சாபை சேர்ந்தவர்கள் தான். அவங்க வந்து அங்கே படிக்கிறதுக்காக போயிருக்காங்க.
ம்
ஆனால் அவங்க யாரையோ நம்பி ஏமாந்துருக்காங்க. அவங்க கையில் வச்சுருந்தது எல்லாமே அந்த போலி அட்மிஷனுக்கான கடிதத்தை தான் வச்சுருந்துருக்காங்க.
ம்
யாரோ ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னா அவங்கள வந்து இந்தியாவுக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிற முடிவை வந்து கனடா எடுத்துச்சு.
ம்.
இதுக்கு வந்து அப்போவே எதிர்ப்பு கிளம்புச்சு. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, யாரோ ஏமாத்துனவங்க மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும்னு. இதை பற்றி வந்து அங்கே கனடாவோட எம்பி ஜக்மீத் சிங் அவர் வந்து நாடாளுமன்றத்திலே கேள்வி எழுப்பியிருந்தார். இதுக்கு வந்து பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் வந்து பதில் சொல்லியிருக்காரு நாடாளுமன்றத்திலே.
ம்.
நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் நாங்கள் பார்த்துக்குவோம், அதே நேரத்தில் தப்பு செஞ்சவங்களையும் நாங்கள் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொடுப்போங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ம். ம்.
இங்கே ஜெய்சங்கரும் அதுதான் சொல்கிறாரு, இவங்களுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக யார் ஏமாத்துறாங்கங்கிறத நாங்களும் கண்டறிவோம், அதே மாதிரி அந்த மாணவர்களுக்கும் எதுவும் ஆகாத மாதிரி நாங்கள் பார்த்துக்குவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே. ஆனால் பஞ்சாபிஸ் டாமினேஷன் கனடாவில் மட்டும் இல்லை, பல நாடுகள்லையும் அவங்க தான் வந்து டாமினேட் பண்ணுறாங்களாம்.
ம் ம்
சில பேர் வந்து மரியாதைக்குரியவர்கள் நடந்துக்கிறாங்களாம், சில பேர் இந்தியாவுக்கு வந்து பெருமை சேர்க்காத வகையிலேயும் நடந்துக்கிறாங்களாம்.
ம் My little cousin Arjun got caught using ChatGPT on his 7th grade English homework.
மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிறாங்க. இதை ஏஆர் ரஹ்மான் கூட ஷேர் பண்ணியிருந்தார், welcome to the future அப்படிங்கிற மாதிரி.
ம்.
பிரதமர் தினமும் 2 மணி நேரம் மட்டுமே தூங்குவார், 24 மணி நேரமும் நாட்டுக்காக உழைக்க பரிசோதனை செய்து வருகிறார் மகாராஷ்டிரா பாஜக தலைவர் சொல்றார். அப்படி
இத்தாண்டி உருட்டு அப்படின்றாங்க.
தாண்டி உருட்டு. டேய் என்னடா ஃபேக் நியூஸ் பரப்புற,
இந்தாங்க மன்னிப்பு கடிதம்,
உள்ள பிடிச்சி போட்டுருவாங்கடா.
அப்போ இந்தாங்க அட்வான்ஸ் பெயிலு.
ஓஹோ, அட்வான்ஸ் புக்கிங்ல ஃபேக் நியூஸ் பரப்புறீங்க.
ஆமாம், ஜாமீன் வாங்கும் பிரிவுன்னு புதுசாக ஒரு பிரிவே தொடங்கிட்டோம், அதுபடி தான் இனி நியூஸ் பரப்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா
World test championship final Chennai 28 part 2 ரெண்டுத்துலேயுமே வந்து இந்த மனைவிகள்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க, அதை போட்டிருக்காங்க.
ஆமா. ஓகே, விருது யாருக்குங்கிறத வசியே வந்து அறிவிப்பாங்க.
ம் ஓகே.
Welcome வசி.
ஹாய் நண்பர்களே, இன்னைக்கும் நான் தான் விருது கொடுக்கப் போறேன். இன்றைய விருது எடப்பாடி பழனிசாமிக்குதான். வழக்குகளோட ரொம்ப நல்லா பழகிட்டாரு, அதனால எத்தனை வழக்கு வந்தாலும் பார்த்துக்கலாம் இருக்கிற மாதிரி இருக்காரு. எல்லா வழக்குகளையும் வாங்க பழகலாம்னு கூப்பிடுற அளவுக்கு அதிக வழக்குகளை சந்திக்கிற தமிழ்நாட்டு அரசியல்வாதி ஆயிட்டாரு. அதனால வாங்க பழகலாம் அப்படிங்கிற விருதை அவருக்கு கொடுத்துடலாம். Bye bye friends.
Edappadi, எடப்பாடிக்கு வசி கொடுக்குற முதல் விருதுன்னு நினைக்கிறேன் அது.
ஆ அப்படியா?
வாங்க பழகலாம்.
ரொம்ப பெருமையாக இருக்கும் எடப்பாடிக்கு இல்லை, ஒரு விருது வாங்கியிருக்கேன் ஆமாம் அப்படின்னு ஜாலியாக இருப்பார்.
எஸ், ஒரு 8 கூட நான் விருது வாங்கியிருக்கேன்ப்பா.
ஆனால் இவர்கிட்ட இருந்து மட்டும் தப்பிக்கவே முடியலன்ட்டு ஓபிஎஸ் நினச்சிட்டு இருப்பார், வழக்கா போட்டுட்டு இருக்காருன்ட்டு.
ஆமாம்.
ஓகே, ம் நன்றி.
ஓகே, சிறப்பு. நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம்.